Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்ப சீன நிறுவனத்தால் நன்கொடை. பல்கலை மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. நிவாரணம் கொடுக்க சென்ற தயாசிறி ஜெயசேகர மக்களால் விரட்டி அடிப்பு. அனைத்து வெள்ள அபாய எச்சரிக்கைகளும் நீக்கம். மன்னாரில் வெள்ளத்தில் சிக்கி ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழப்பு. தொற்று நோய்கள் பரவும் அபாயம், மக்களுக்கு எச்சரிக்கை. ஒட்டுசுட்டான் வீதியில் பாரிய பள்ளம், கனரக வாகனம் செல்ல தடை. தித்வா புயலால் 2,75,000 குழந்தைகள் பாதிப்பு. ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து இலங்கைக்கு நிவாரணம் அடங்கிய நான்காவது கப்பல். கலாஓயா வெள்ளத்தில் 68 பயணிகளுடன் சிக்கிய பேருந்து. தொடர்வன விரிவான செய்திகள். சீன Harbour Engineering Corporation Port City Colombo Limited புதிதாக நிறுவப்பட்ட இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு ரூபா 10 மில்லியனை நன்கொடையாக வழங்கியுள்ளது. நிதி உதவிக்கு கூடுதலாக போர்ட் சிட்டி நிறுவனத்தால் அரசாங்கத்தால் குறிப்பிடப்பட்ட பகுதிகளுக்கு பாரிய வாகனங்கள், அகழ்வாராய்ச்சி இயந்திரங்கள், பெக்கோக்கள், பிளாட்பெட் ட்ரக்குகள் மற்றும் டம்ப் ட்ரக்குகள் உள்ளிட்ட 12 முக்கியமான பேரிடர் மீட்பு வாகனங்களின் தொகுதியை அனுப்பியுள்ளது. குப்பைகளை அகற்றுவதை விரைவுபடுத்துதல், மீட்டெடுத்தல் மற்றும் அவசரகால மீட்பு நடவடிக்கைகளை ஆதரிப்பதே இதன் நோக்கமாகும். இந்த உபகரணம் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவுக்கு கூடுதலாக சீனா ஹார்பர் இன்ஜினியரிங் கார்ப்பரேஷன் தேவையான அனைத்து திறமையான பணியாளர்களையும் முழுமையாக வழங்கியுள்ளது. மேலும் தேவைப்படும் இடங்களில் கள ஆதரவை உறுதி செய்வதற்காக அவர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மேலதிக மகாபொல கட்டணம் ஒன்றை வழங்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. நாடு முழுவதையும் பாதித்த சீரற்ற வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் கடந்த 28ஆம் தேதி மகாபொல தவணை கட்டணம் ஒன்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கு மேலதிகமாக தீர்மானிக்கப்பட்டுள்ள மகாபொல தவணை கட்டணத்தை எதிர்வரும் 5ஆம் தேதி வழங்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
டித்வா புயலின் கோர தாண்டவத்தால் பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு பல தரப்பினரும் சென்று தற்போது உதவிகளை வழங்கி வரும் நிலையில் போட்டோ எடுத்து நிவாரணம் வழங்க முற்பட்ட அரசியல்வாதிகளை மக்கள் விரட்டியடித்துள்ளனர். அந்த வகையில் நிவாரணப் பொருட்கள் கொண்டு சென்ற அரசியல்வாதி தயாசிறி ஜெயசேகரவும் பொதுமக்களால் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சில அரசியல்வாதிகள் தமது எதிர்கால அரசியல் நலன்களை அடிப்படையாக கொண்டு செயற்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதன் காரணமாக பேரிடரினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் பசியுடன் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பல பகுதிகளில் அரசியல்வாதிகளுக்கும் உதவி செய்ய சென்ற குழுவினருக்கும் இடையில் மோதல் நிலைமை ஏற்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டுள்ளனர். டித்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் அமுலில் இருந்த அனைத்து பிரதான வெள்ள அபாய எச்சரிக்கைகளும் தற்போது நீக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் அறிக்கையின்படி பிரதான ஆறுகளின் நீர்மட்டம் தொடர்ந்து குறைந்து வருகின்றது. தற்போது எந்த ஆறும் பிரதான வெள்ள மட்டத்தில் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாகலகம் வீதியில் உள்ள களனி ஆற்றில் மட்டுமே இன்னும் ஒரு எச்சரிக்கை மட்டம் காணப்படுகிற போதும் அதன் நீர்மட்டம் குறைந்து வருகின்றது. டித்வா புயலினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிற்கு பிறகு கடந்த 24 மணி நேரத்தில் அனைத்து கண்காணிக்கப்பட்ட நிலையங்களிலும் மழைவீழ்ச்சி மிக குறைந்த அளவிற்கு சரிந்துள்ளது. அத்துடன் ஹன்வெல்ல, கிளேன் கோர்ஸ் மற்றும் ரத்தினபுரி உட்பட பல முக்கிய இடங்களில் நீர்மட்டம் சாதாரண நிலைக்கு திரும்பியுள்ளதாகவும் திணைக்களம் மேலும் கூறியுள்ளது. அதே சமயம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சீரமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் அதிகாரிகள் தொடர்ந்து ஆறுகளை கண்காணித்து வருகின்றதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் கூறியுள்ளது. மன்னாரில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஒரு தொகை மாடுகள் உயிரிழந்த நிலையில் சவுத் பார் கடற்கரையில் கரையொதுங்கியது. மன்னார் சவுத் பார் கடற்கரையில் உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கிய மாடுகளை மன்னார் நகரசபை மீட்டு புதைத்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட புயல் மற்றும் மழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்ட நிலையில் இதனால் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழந்தன. இந்நிலையில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஒரு தொகுதி கால்நடைகள் கடலில் விடப்பட்ட நிலையில் குறித்த கால்நடைகள் உயிரிழந்த நிலையில் சவுத் பார்க் கடற்கரையில் நேற்றைய தினம் மாலை கரையொதுங்கியது. இந்த நிலையில் அப்பகுதியில் பாரிய துர்நாற்றம் வீசிய நிலையில் மன்னார் நகர சபையின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில் மன்னார் நகர சபையின் தலைவர் டானியல் வசந்தன் குறித்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டதோடு நகரசபை பணியாளர்களின் உதவியுடன் கரையொதுங்கிய மாடுகள் மீட்கப்பட்டு கடற்கரை பகுதியில் பாரிய பள்ளம் தோண்டப்பட்டு உயிரிழந்த மாடுகள் புதைக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் ஏற்பட்டுள்ள கடும் வெள்ள நிலைமை காரணமாக எதிர்காலத்தில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் ஏற்படலாம் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. டெங்கு, சிக்குன்குனியா, எலிக்காய்ச்சல் ஆகிய நோய்கள் பரவும் கடுமையான ஆபத்து உள்ளதாக இந்த சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட குறிப்பிட்டுள்ளார். பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட இது தொடர்பில் தெரிவிக்கையில், அண்மையில் நாட்டை பாதித்த அனர்த்த நிலைமை காரணமாக எதிர்காலத்தில் கடுமையான தொற்று நோய்கள் பரவும் அபாயம் ஏற்படலாம் என தெரிவித்துள்ளார். அதன்படி டெங்கு, சிக்குன்குனியா, எலிக்காய்ச்சல் பரவும் கடுமையான ஆபத்து இருப்பதாகவும் தொற்று அல்லாத நோய்களிலும் ஒரு குறிப்பிட்ட அதிகரிப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை பெற்ற நோயாளிகளின் சிகிச்சை நிலைமைகள் தற்போது குழப்பமான நிலையை அடைந்துள்ளன. அவர்களின் மருந்துகள் இந்த அனர்த்த நிலைமை காரணமாக தொலைந்திருக்கலாம். எனவே அவர்கள் குறித்து நாங்கள் விசேட கவனம் செலுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு ஒட்டுசுட்டான் கச்சிலைமடு பேராறு பாலத்தில் உடைவு ஏற்பட்டதன் காரணமாக கனரக வாகனம் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு ஒட்டுசுட்டான் பிரதான வீதியில் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கச்சிலைமடு பேராறு பகுதியில் அமைந்துள்ள பாலத்தில் உடைவு ஏற்பட்டுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தின் பாதிப்பு காரணமாக இன்றைய தினம் புதன்கிழமை உடைவு ஏற்பட்டுள்ளது எனவும் அதனால் வீதியால் கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் இலங்கையில் 2,75,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதிய இலங்கைக்கான பிரதிநிதி தெரிவித்துள்ளார். யுனிசெப் மேற்கொண்ட ஆரம்ப மதிப்பீட்டின் போதே இந்த தரவுகள் வெளியாகியுள்ளன. பல பகுதிகளில் இன்னும் சாலை மற்றும் தகவல் தொடர்பு தடைகள் நிலவுவதால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூறாவளியால் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்கான அத்தியாவசிய சேவைகள் தடைப்பட்டுள்ளமை குறித்து யுனிசெப் ஆழ்ந்த கவலை வெளியிட்டுள்ளது. அத்துடன் இதுவரை பெய்த கனமழையினால் நாட்டின் பிரதான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் கொழும்பின் முக்கிய பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியமையினால் பலத்த சேதம் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உதவுவதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருந்து மனிதாபிமான நான்காவது உதவி நிவாரணங்கள் அடங்கிய ஐக்கிய அரபு ராச்சிய விமானப்படைக்கு சொந்தமான C-17 விமானம் நேற்று இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. மீட்பு நடவடிக்கைகளுக்காக விசேட பயிற்சி பெற்ற 53 அபுதாபி சிவில் பாதுகாப்படை வீரர்கள் புதைக்கப்பட்ட இடங்களில் மனித சடலங்களை தேடும் திறன் கொண்ட மோப்ப நாய்கள், அவற்றை கொண்டு செல்லும் குளிரூட்டப்பட்ட வாகனங்கள் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் பல வாகனங்கள் இந்த விமானத்தில் இருந்துள்ளன. அவர்களை வரவேற்க இலங்கைக்கான ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் தூதுவர் காலித் நாசர் அல் அமேரி, வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் மற்றும் முப்படை அதிகாரிகள் குழுவினரும் வருகை தந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கலாஓயா பாலத்தில் 68 பயணிகளுடன் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வெள்ளத்தின் பேருந்தினை செலுத்திய சாரதி கொலை முயற்சி குற்றச்சாட்டில் ராஜாங்கனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வாரம் பெய்த கனமழையினால் வெள்ளத்தில் மூழ்கிய கலாஓயா பாலத்தில் 68 பயணிகளில் ஒருவர் உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சாலியவெவ மேல் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய சாரதியே கடந்த 27ஆம் தேதி அனுராதபுரம் புத்தளம் வீதியில் தனியார் பயணிகள் பேருந்தை செலுத்தி சென்றுள்ளார். இதன்போது கிராம மக்களின் அறிவுறுத்தல்களை புறக்கணித்து கலாஓயா விகாரைக்கு அருகே வெள்ளத்தில் பேருந்தினை ஓட்டி சென்றதாக கூறப்படுகின்றது. வெள்ளத்தில் பேருந்தை செலுத்துவது பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதை அறிந்தும் பேருந்தை செலுத்தியதனால் இவ்வாறு இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது பேருந்து தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டதாகவும் பயணிகளை மீட்க பெரும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டதோடு சம்பவத்தில் பயணியொருவரும் உயிரிழந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சம்பவத்தில் பேருவளை ஹெனவத்தையைச் சேர்ந்த 66 வயதான AS Mohammed Nawaz என்பவரே உயிரிழந்ததாகவும் கூறப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.